ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. அடியேன் ஜோதிடர் லக்ஷ்மி நரசிம்மன், திருநெல்வேலியிலேருந்து. நேற்று கால சர்வ தோஷம்னா என்னன்னு பார்த்தோம். அது என்ன பண்ணுங்கிறத இன்னைக்கு பார்ப்போம். முதல்ல நேற்று த இன்னைக்கு கொடுத்துற தலைப்பை நேற்று கொடுத்துட்டேன். அதற்காக எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்கிறேன், திருத்திட்டேன் அதை. பொதுவாக இந்த சர்ப்பதோஷம் இருக்குது ஜாதகத்தில் அப்படின்னா ரெண்டு விஷயங்களை பண்ணும். ஒன்று தாமதப்படுத்தும், எல்லா விஷயத்துலேயும் தாமதப்படுத்தும். முக்கியமாக திருமணம், பொருளாதாரம், வேலை வாய்ப்புகள், இது எல்லாத்துலேயும். அதே போல் குழப்பத்தை கொடுக்கும். ஏன்னா ராகு வந்து இருள், கேது வந்து லைட், பிளைண்டிங் லைட்டுன்னு சொல்லுவாள், கண்ணை கூசுகிற லைட். இது ரெண்டும் மாறி மாறி படுத்தும். இது ராசி கட்டத்தில் இல்லை அப்படின்னு சொல்கிறவா அவளுக்கு இந்த கஷ்டம் இருக்குது அப்படின்னா, ராசியை போல் அம்ச கட்டங்கள்னு ஒரு கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது கட்டம் இருக்குது, அதுலேயுமே இது இருக்கும், அந்தந்த பார்த்து படுத்தும். இதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. ரொம்ப சுலபமான தீர்வு. நாளைக்கு பார்க்கலாமா? நாராயணா. ஹரி ஓம் தத் சத்.